லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன்.
டிட்வா புயல் எதிரொலியாக சென்னை ஈசிஆர் பகுதியில் காற்று மிகவும் வேகமாக வீசி வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்க கேட்கலாம். பிரசாந்த், வணக்கம். டிட்வா புயலின் எதிரொலியாக ஈசிஆர் பகுதியில் காற்று மிகவும் வேகமாக வீசி வருகிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். சென்னை ஈசிஆர் பகுதியில் காலையிலிருந்து மழை குறைந்த நிலையில் காற்றின் வேகமானது அதிகமாக வீசி வருகின்றது. இந்த டிட்வா புயல் எதிரொலி காரணமாக சென்னை ஈசிஆர் கடற்கரை சாலை கடலோர பகுதியில் கடந்த கடல் கொந்தளிப்புடன் காணப்பட்டு வந்த நிலையில் காலையிலிருந்து ஈசிஆர் சுற்று வட்டார பகுதியில் மழையின் வேகம் சற்று குறைந்தும் காற்றின் வேகமானது மிக அதிகமாகவும் வீசி வீசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடல் கடல் அலைகள் மிகவும் ஆக்ரோஷமாக எழும்பும் நிலையில் கடற்கரை பகுதியில் உள்ள பொதுமக்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என போலீசார் வலியுறுத்தி வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.